ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் பதினோராவது ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசக்கூடிய தலைப்பு ஜோதிட சூட்சமங்கள். இப்போது எல்லாருமே வந்து ஜோதிடத்தில் ஜாதகத்தை வச்சு பலன் சொல்லுவீங்க. இந்த பலன் சொன்னால் அந்த பலன் நடக்குதா? அடுத்து வரக்கூடிய புத்தி காலங்களில் இது போன்ற பலன் நடக்கும் அப்படின்னு ஜோதிடர்கள் எல்லாமே சொல்லுவீங்க. ஆனால் அந்த பலன் வந்து தவறிடும், அந்த பலன் மாறுபடும். இது ஏன் மாறுபடுது? எதனால் மாறுபடுது? இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய பலன் எத்தனை ஜாதகத்துக்கு நடந்து இருக்குது, நடக்காமல் போகிறதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும். அதில் தான் வந்து ஜோதிட சூட்சமும் அடங்கியுள்ளது. சரி, இதெல்லாம் நம்ம சொல்ல போனால் ஒரு நாள் பத்தாது, ஒரு நாளும் பத்தாது, ஒரு மாதமும் பத்தாது. ஒரு மூணு பாவத்தினுடைய சூட்சமம் மட்டும் சொல்கிறேன். லக்னம், லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு. பொதுவாக ஒரு ஜோதிடருக்கு பெயரையும் புகழையும் ஏற்படுத்தக்கூடிய பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு தான். நீங்கள் நல்ல பலன் சொன்னீங்கன்னா அங்கே வந்து செல்லாது, எடுபடாது. நீங்கள் ஒரு அசுப பலன் சொல்லி பாருங்கள், சொன்னார் நடந்துருச்சு, ஆக்சிடென்ட் ஆகும்னு சொன்னார், விபத்து நடந்துருச்சு, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கோன்னு சொன்னார், போய் படுத்துக்கிட்டேன், ஊரை விட்டு வெளியூருக்கு போயிடுவீங்கன்னு சொன்னார், அதுமாரி நான் கிளம்பிட்டேன். இதுதான் ஒரு ஜோதிடருக்கு பெயரையும் புகழையும் வாங்கி தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு தான் ஒரு ஜோதிடருக்கு பெயர் புகழை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாவகம். சரி, இதில் லகுணாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு அப்படி போய் அமைஞ்சிருச்சு அப்படின்னால் ஒரு ஜோதிடருடைய பலன் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. லகுணாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்துட்டால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன் சொல்லுவீங்க? எல்லா ஜோதிடருடைய பலனும் இதுவாகத்தான் இருக்கும். ஆனால் இதிலும் ஒரு சூட்சமும் இருக்கிறது. லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் அனைத்து ஜோதிடர்களுடைய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகர் இடமாற்றம் பண்ணணும், பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போயிடணும். இதுதான் ஒரு ஜோதிடருடைய பலனாக இருக்கும். இதில் சூட்சும விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெறக்கூடிய அமைப்புள்ள லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் விருச்சிகம்.
லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய லக்னம் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் நீச்சம் பெறக்கூடிய லக்னம் இருக்குங்களா? நீச்சம் ஆகாது. எந்த லக்னத்துக்கும் லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் நீச்சமாகாது, ஆனால் உச்சமாகும். அதே போல் லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடியது தனுசு லக்னம். லக்னாதிபதி பன்னெண்டில் நீசமாகக்கூடியது துலா லக்னம். சரி, இப்போ இதில் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பெறுது. இப்போ இந்த ரெண்டு லக்னம் இருக்கு இல்லையா, ரிஷப லக்னம், விருச்சிக லக்னம். இந்த லக்னத்துக்கெல்லாம் லக்னாதிபதியாக எடுப்பீங்களா அல்லது ஆறு கூடையவரை எடுப்பீங்களா? எப்படி எடுத்து பலன் சொல்லுவீங்க? ரிஷப லக்னம், விருச்சிக லக்னம், இந்த ரெண்டு வீட்டுக்கும் லக்னாதிபதி ஆறு கூடையவராக வருவார். அப்போது ஆறு கூடையவராக எடுத்து பலன் சொல்லுவீங்களா அல்லது லக்னாதிபதியாக எடுத்து பலன் சொல்லுவீங்களா? ஆறாம் அதிபதி. சூப்பர். பொதுவாக லக்னாதிபதிக்கு அசுபாதிபத்தியம் வருகிறது அப்படின்னால் அந்த அசுப பலனை மட்டும்தான் செய்யும். நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்கும்போது பாருங்கள், ரிஷப லக்னமாக இருக்கும்போது சுக்கிர புத்தி நடக்கும்போது பாருங்கள், அதே மாதிரி துலா லக்னமாக இருந்து சுக்கிர புத்தி, விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் புத்தி நடக்கும்போது பாருங்கள். என்ன பண்ணுவீங்க? விபத்து, அடிபடுதல், மருத்துவ செலவு, வம்பு வழக்கு, அசிங்கமான எல்லாத்துலேயும் மாட்டுவீங்க. சரிங்க, லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் போது ஜாதகர் வெளியிட வாசம் சென்றே ஆக வேண்டுமா, அது ஒரு கட்டாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு விதி விலக்கு சூட்சும விதிகள் இருக்கு. இப்போ லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் போயிருக்கும் போது அந்த ராசி ஆறாம் இடம் சரம், சிரம், உபயம். அப்போ அது சரராசியாக இருந்தால் அந்த ஜாதகர் வெளியிட வாசம் சென்றாக வேண்டும். வெளியூர், வெளிதேசம், வெளிநாடு சென்றே ஆக வேண்டும். இப்போ சிரராசியாக இருந்தால் ஜாதகர் வெளியில் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொந்த ஊரிலேயே வாழ்க்கை நடத்தலாம். அப்படி வெளியில் சென்றாலும் திரும்பி தான் பிறந்த ஊருக்கு வந்து விடுவார். அதுபோல் உபயராசியாக இருந்தால் அருகில் உள்ள ஊர்களுக்கு சென்று அவர்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்வார். அதுபோல கடன் சுமை, நோயின் தாக்கம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஆறாம் இடம் என்பது சரராசியாக இருந்தால் கடன் நீண்ட நாள் இருந்து கொண்டே இருக்கும். சிரராசியாக இருந்தால் கடன் வாங்கிறதும் தெரியாது, கொடுக்கறதும் தெரியாது. உபயராசியாக இருந்தால் அவ்வப்போது கடன் வாங்குவார், கடன் கொடுத்துருவார். இதுபோல் பலன்களை கொடுக்கும். அடுத்து நோயின் தாக்கம். ஆறாம் இடம் நோயின் தாக்கம் தானே. இப்போ லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது அது சரராசியாக இருந்தால் நெடுநாள் வரை உடலில் ஒட்டிய ஒரு நோய் தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவே சிரராசியாக இருந்தால் நோய் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அந்த சிரராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாசக்கணக்கில் இருக்கும். ஒரு ஜுரம் வருது அப்படின்னா கூட, காய்ச்சல் வருதுன்னா கூட மாசக்கணக்கில் இருக்கும். அதுவே இந்த ஆறாம் இடம் சிரராசியாக இருந்தால் வந்துச்சுன்னா மூணு நாள், நாலு நாள், ஒரு வாரம், அவ்வளோதான். அதே போல் உபயராசி அவ்வப்போது நோயின் தாக்கம் வரும், சரியாகும், திரும்ப வரும், திரும்ப சரியாகும். இது போன்ற அமைப்பை இந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான பலன்களை நம்ம சொல்லலாம். அடுத்து எட்டாம் இடம், லக்னாதிபதி எட்டில் ஆயுள் குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆயுள் பங்கம் ஏற்படாது. லக்னாதிபதி எட்டில் நின்றால் ஆயுள் பங்கம் ஏற்படாது. அப்போது எட்டாம் இடம் என்பது விபத்தை கொடுக்கலாம், மருத்துவ செலவை கொடுக்கலாம், வீண் வம்பு வழக்கை கொடுக்கலாம், உடல் உறுப்புகளை துண்டித்தல், அடுத்தது சிறைவாசம். சரி, இதெல்லாம் வந்து எவ்வளவு காலம்? இதற்கும் நீங்கள் சரம் சிரம் உபயம். அப்போ அந்த சரன்றது நீண்ட நாள். அப்போ சரராசியாக இருக்கும்போது ஒருத்தருக்கு விபத்து நடக்குது அப்படின்னால் உடல் உறுப்புகளை துண்டிப்பார்கள். சிரராசியாக இருந்தால் விபத்து நடந்துச்சுன்னா தப்பிச்சிருவான். இதுவே உபயராசியாக இருந்தால் விபத்து நடந்து மருத்துவ செலவுகள் செய்து கொண்டு இருப்பார்கள். அதே போல் அந்த சிறைவாசம் அப்படின்றதும் எட்டாம் இடம் சரராசியாக வந்துச்சுன்னா நீண்ட நாள் சிறைவாசம் செல்ல வேண்டும். எட்டாம் இடம் சிரராசியாக இருக்கும்போது சரராசியாக இருந்தால் நீண்ட நாள் சிறைவாசம், சிரராசியாக இருந்தால் இவர்கள் மீது பழி சுமத்தினாலும் அந்த வழக்கு இவருக்கு சாதகமாக மாறிடும். உபயராசியாக இருந்தால் அவ்வப்போது வழக்குகள் ஏற்பட்டு அவ்வப்போது கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இது எட்டாம் இடத்தினுடைய பலன். பன்னெண்டாம் இடம் அடுத்து லக்னாதிபதி பன்னெண்டில், லக்னாதிபதி பன்னெண்டில் ஆட்சி பெறக்கூடிய லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம் மட்டும்தான். வேற எந்த லக்னத்துக்கும் இந்த அமைப்பு இல்லை. சரி, இந்த பன்னெண்டாம் இடம் என்பது நம்ம வெளியிட வாசத்தை சொல்லுவோம். இதற்கும் நீங்கள் சரம் சிரம் உபயம் எடுக்கலாம். அப்போ சரராசி அப்படின்னா நீண்ட தூர பயணம், வெளியிட வாசம், அதிகப்படியான விரை செலவுகள், அது சுப விரை செலவாக இருந்தாலும் சரி அசுப விரை செலவாக இருந்தாலும் சரி அதிகப்படியான செலவுகளை செய்வார்கள்.
அது ஸ்திரராசியாக இருந்தால் இவர்கள் வெளியில் செல்ல தேவையில்லை, அதிகப்படியான விரைய செலவுகளும் நடக்காது. உபயராசியாக இருந்தால் அருகில் உள்ள ஊர்களில் வசிப்பார்கள். அவ்வப்போது இவர்களுக்கு விரை செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது ஆறு எட்டு பன்னெண்டினுடைய சூட்சம விதிகள். நாம் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போயிடுச்சா இடமாற்றம் பண்ணு, வெளியூர் வெளிநாடு வெளி தேசம் போ இப்படி சொல்லுவோம். இதில் நீங்கள் இந்த சரம் சிரம் உபயம் எடுத்தீங்கன்னா பலன் இன்னும் துல்லியமாக உங்களுக்கு கிடைக்கும். இதே போல் நீங்கள் ரெண்டாம் இடத்துக்கு பலன் எடுக்கலாம். ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சு போச்சா அது சரராசியாக இருந்தால் கொடுத்த பணம் வராது. சிரராசியாக இருந்தால் பணம் வந்துடும். உபயராசியாக இருந்தால் பாதி கொடுத்துட்டு பாதி இழுக்க வச்சுக்குவான். இது போன்ற அமைப்பு தான். இது இங்கே ஒவ்வொரு பாவத்து அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கும்போது அது சரமா சிரமா உபயமா இப்படி பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் துல்லியமாக நூறு சதவீதம் பலன் சொல்ல முடியும். சரிங்க, வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.